ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை எதிர்வரக்கூடிய ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி வேட்பாளராக முன்னிறுத்துகின்ற நோக்கில் ஐக்கிய தேசிய கட்சியானது ஒரு புதிய கூட்டணியை ஆரம்பித்திருப்பதாகவும் அந்த கூட்டணியினுடைய வேலைகள் எதிர்வரக்கூடிய ஜூன் மாதம் ஆரம்ப பகுதியில் ஆரம்பிக்கப்பட உள்ளதாகவும் சில தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த கூட்டணிக்காக பல கட்சிகள், பல சிவில் அமைப்புகள், பல கட்சிகளுடைய உறுப்பினர்களிடையே ஏற்கனவே பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டிருப்பதாகவும் இந்த பேச்சுவார்த்தைகள் வெற்றியில் முடிந்திருப்பதாகவும் தெரிய வருகிறது. அதே நேரம் இந்த கூட்டணியில் இணைவதற்கு கூட அவர்கள் இணக்கம் தெரிவித்திருப்பதாகவும் தெரிய வருகிறது. முக்கியமாக மொட்டு கட்சி, அதே நேரம் SJB கட்சிக்குள் இருக்கின்றவர்களை இந்த புதிய கூட்டணியில் இணைத்துக் கொள்வதற்காக ஏற்கனவே பல முறை இந்த கட்சியில் இருப்பவர்களிடம் மிக நீண்ட கலந்துரையாடல்கள் எல்லாம் இடம்பெற்று வருவதாக தெரிய வருகிறது. இதற்கிடையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாளை பார்லிமன்றத்திலே பொருளாதார மறுசீரமைப்பு சட்டத்தை சமர்ப்பிக்க இருப்பதாக தெரிய வருகிறது. இந்த பொருளாதார மறுசீரமைப்பு சட்டம் சமர்ப்பித்தவுடன் இந்த சட்டம் தொடர்பான விவாதம் பார்லிமன்றத்திலே இடம்பெற இருப்பதாக தெரிகிறது. இந்த சட்டம் சமர்ப்பிக்கப்பட்டதன் பின்னர் SJபியில் இருக்கின்ற சில பாராளுமன்ற உறுப்பினர்களிடையே கொள்கை பிரச்சினை ஏற்பட போவதாகவும் இந்த கொள்கை பிரச்சனைகளை காட்டி SJபியில் இருக்கின்ற சில எம்பிக்கள் ரணிலோடு இணைவதற்கு தயாராக இருப்பதாகவும் தெரிய வருகிறது. இந்த கதையில் இருக்கின்ற உண்மை பொய் எதுவாக இருந்தாலும் Tamil முஸ்லிம் கட்சிகள் இருக்கின்ற சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் நேரடியாக ரணிலுக்கு ஆதரவு தெரிவிப்பதற்கு தயாராகி வருவதாகவும் தெரிய வருகிறது. இது இவ்வாறு இருக்க தேர்தல் திகதி அறிவிப்பதற்கு முன்னதாக அனுர யாப்பாவினுடைய அணியினரும் நிமல் சிறிபால டி சில்வாவினுடைய அணியினரும் ஒன்றாக சேர்ந்து ஒரு புதிய கூட்டணியை அமைக்க இருப்பதாக தெரிய வருகிறது. இந்த இரண்டு அணியினருடைய நிர்வாக குழுவினர் எதிர்வரக்கூடிய ஜூலை மாதம் நடுப்பகுதியில் இந்த கூட்டணியை ஆரம்பிப்பதற்கு தங்களுடைய வேலைகளை செய்து வருவதாக தெரிய வருகிறது. குறிப்பாக இவர்கள் வடமேல் மாகாண ஆளுநர் நசீர் அகமட்டினுடைய DUA கட்சியின் பெயரை மாற்றி அந்த கட்சியில் இவர்கள் இறங்கி வேலை செய்வதற்கு தயாராக இருப்பதாக தெரிகிறது. இவர்களுடைய இந்த புதிய கூட்டணியினுடைய முதலாவது தேர்தல் பிரச்சார கூட்டம் என்பது எதிர்வரக்கூடிய 8ஆம் தேதி ஹம்மாந்தோட்டையில் நடத்த இருப்பதாக தெரிகிறது. இந்த ஹம்மாந்தோட்டையில் நடக்க இருக்கின்ற இந்த கூட்டணிக்கு கிட்டத்தட்ட 25,000க்கும் மேற்பட்டோரை அழைத்து வருவதற்கும் தீர்மானிக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இவர்களுடைய இந்த முதல் கூட்டத்தை ஏற்பாடு செய்கின்ற பொறுப்பு மஹிந்த அமரவீரவிடம் ஒப்படைக்கப்பட்டிருப்பதாக கேள்விப்படுகிறோம். இந்த இரண்டு அணியினரோடு இணக்கப்பாட்டுக்கு வந்த 20 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த தேர்தல் மேடையில் ஏறி இவர்களோடு இணைவதற்கு தயாராக இருப்பதாகவும் கேள்விப்படுகிறோம். இவை எல்லாவற்றையும் வைத்து நாங்கள் பார்க்கின்ற போது அரசியல்வாதிகள் புத்தகங்களை புரட்டுவதில் வல்லவர்களாகவே இருக்கிறார்கள். குறிப்பாக தேர்தல்கள் நெருங்குகின்ற போது விசித்திரமான புத்தகங்களை புரட்டுவதில் இவர்கள் வல்லவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் என்ன வகையான புத்தகங்களை புரட்டினாலும் அந்த புத்தகங்களை இவர்கள் சரியான முறையில் படிக்கிறார்களா என்பதை மக்கள் அவதானமாக இருக்கிறார்கள். யாரும் நேற்று விழுந்த குழியில் பகலிலும் விழ விரும்ப மாட்டார்கள். யாராவது புத்தகங்களை சரியாக படிப்பார்களா என்பதை முடிவு செய்ய வேண்டியது மக்களுடைய கையில் தான் இருக்கிறது.